வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உள்ள எம்எல்ஏக்கள் செங்கோட்டையன் தலைமையில் ஓபிஎஸ் அவர்களை சந்தித்து ஆதரவுகளை தெரிவித்து டிசம்பர் 15ஆம் தேதி நடைபெறக்கூடிய செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி அதிமுகவின் அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய அளவிலான பேசும் பொருளாக மாறியுள்ளது. அதிமுக திமுக என்று அரசியல் தமிழக அரசியல் களத்தில் இதுவரை இருந்த நிலையில் புதிதாக தமிழக வெற்றிக் கழகமும் பயணிக்கக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. நேற்று விஜய் அவர்கள் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய வார்த்தைகள் திமுகவையும் பாஜகவையும் விமர்சனம் செய்கிறது. ஆகையால் தமிழக வெற்றிக் கழகத்துடன் அதிமுக கூட்டணி வைக்க வேண்டும் என்றால் உட்கட்சி மோதல் இல்லாமல் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றியடைவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். இல்லை என்றால் கவலை நிலைதான் என்றும் பன்னீர்செல்வம் அவர்களிடம் இந்த அழைப்பிதழை கொடுத்த பிறகு செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்துள்ளார். எடப்பாடியை விட செங்கோட்டையன் என்ன முக்கியமா, அவருக்கு ஏன் இவ்வளவு ஆத்திரம் என்று பலரும் கேட்கலாம். எடப்பாடியை விட செங்கோட்டையன் அவர்கள்தான் அரசியலில் மூத்தவர். அவரை விட இவர்தான் அனுபவத்திலும் சிறந்தவர். கூவத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தின் பொழுது ஓபிஎஸ் அவர்களது முதல்வர் பதவியை பறித்து செங்கோட்டையன் அவர்களிடம்தான் கொடுக்கப்படும் என்று பலரால் பேசப்பட்ட நிலையில் செங்கோட்டையன் அவர்கள் விட்டு கொடுத்தாரா அல்லது அவரிடம் கேட்கவே இல்லையா என்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. அதை பற்றி பேச வேண்டாம். ஆனால் எடப்பாடியை தேர்வு செய்த பொழுது முதல் ஆளாக ஆதரவை கொடுத்தவர் செங்கோட்டையன் அவர்கள்தான் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவருக்கு தேவை அதிமுக வெற்றியடைய வேண்டும். ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுதே அமைச்சரவை பதவியிலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் பறிக்கப்பட்டார். அப்பொழுதும் கூட திமுக பேரம் பேசப்பட்டது. ஆனாலும் திமுகவிற்கு செல்லாமல் அதிமுகவிற்கு ஆதரவாக கடைசி வரையும் இருந்ததன் காரணமாக மீண்டும் அவருக்கு பதவி வழங்கப்பட்டது. ஆகையால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிற்கு துரோகம் செய்வது நன்றாக புரிந்துவிட்டது. அதிமுகவில் எம்எல்ஏக்கள் செங்கோட்டையனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய 24 நபர்களை அழைத்து கொண்டு ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை தெரிவித்திருக்கிறார். எடப்பாடி ஒன்றை கூறியிருந்தார், செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொள்பவர்கள் அழைப்பிதழை கொண்டு வர வேண்டும் என்று. ஆகையால் தான் இந்த அழைப்பிதழை செங்கோட்டையன் அவர்கள் கொடுத்திருப்பதாக தகவல்களும் வெளியாகியுள்ளது.